எந்த செயலை தொடங்கினாலும் விநாயகரை வணங்கி தொடங்குவது மரபு. தனக்கு உவமை இல்லாத தனிப்பெரும் தலைவனாக விளங்குபவரே விநாயகர். தேவர்களும் மூவர்களும் கணநாதனை வணங்கியே செயல்களை தொடங்குகின்றனர். அப்படிப்பட்ட கணபதியை சதுர்த்தி நாளில் வழிபடுவது நல்லது. தேய்பிறை சதுர்த்தியில் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் காரிய தடைகள் விலகும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இப்படி பல சிறப்புகள் தேய்பிறை சதுர்த்தியில் செய்யும் விநாயகர் வழிபாட்டுக்கு உண்டு. இந்த ஆண்டு Maha Sankatahara Chaturthi 19/8 செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளின் சிறப்புகள் என்னென்ன, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பன குறித்து பார்க்கலாம். Maha Sankatahara Chaturthi ஒரு மாதத்தில் அமாவாசைக்கு பின்னர் வரும் சதுர்த்தி. பௌர்ணமிக்கு பின்னர் ஒரு சதுர்த்தி என இரண்டு சதுர்த்திகள் வந்தாலும் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னர் வரும் தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கடாகர சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. ஹரா என்றால் சமஸ்கிருதத்தில் அழித்தல் என்று பொருள். இது எதிரிகள், பொறாமை, போட்டி, தீமை, தேவையில்லாத விஷயங்கள் போன்றவற்றை அழிப்பதை குறிக்கும். விநாயகரால் தான் நல்ல விஷயங்களை வளர்த்து தேவையில்லாதவற்றை அகற்ற முடியும். இந்த சதுர்த்தியின் நோக்கமே ஒருவருக்கு துன்பம் என்பது எப்போது வரும்? அவனுக்கு தேவையில்லாத விஷயங்கள் அவனை நெருங்கும் போதே வரும். அதை அகற்றுவதற்காகவே இந்த விரதம் உருவானது. எதனால் இந்த விரதம் உருவானது என்று பார்ப்போம். Sankatahara Chaturthi என்பது விநாயகரை சார்ந்த ஒரு விஷயம். சிவபெருமானின் மூத்த மகனே விநாயகர் என்பது அனைவரும் அறிந்ததே. உலக அதிபதியான அப்பனுக்கே அறிவுரை சொன்ன சுப்பனின் அண்ணன் தான் விநாயகர். பிறை சூழ்ந்த சந்திர பகவான் எப்போதும் தான் தான் அழகானவன் என்ற செருக்குடன் இருந்தான். சூரியன் என்பவன் சூடேற்றுபவன். ஒவ்வொரு கோளுக்கும் தனித்தன்மை உண்டு. சந்திரனாகிய நான் தான் உலகில் குளிர்ச்சி தருபவன் என்ற பெருமையுடன் இருந்தான். சந்திரனின் அந்த செருக்கை குறைக்க வேண்டும் என சிவன் விநாயகருக்கு ஆணையிட்டார். விநாயகர் தான் பார்த்து கொள்வதாக கூறி சந்திரனை சந்தித்தார். இவ்வளவு பெரிய விநாயகரே தன்னிடம் வந்து பேசுவதால் தானே இன்னும் உயர்ந்தவன் என்ற அகந்தையுடன் சந்திரன் அவமரியாதையாக விநாயகரிடம் நடந்து கொண்டார். இதனால் கோபமடைந்த விநாயகர், இப்போது வரை இருந்த செல்வத்தையும் ஒளியையும் நீ இழப்பாய் என சாபம் கொடுத்தார். சாபத்தின் விளைவாக சந்திரனின் ஒளி குறைய தொடங்கியது. சந்திரனின் ஒளி உலகிற்கு வராததால் இரவு வரவே இல்லை. சூரியனின் உச்ச வெப்பம் குறையவும் இல்லை. இதனால் மக்கள் துன்புற்றனர். சந்திரன் ஒளியிழந்து வாடத் தொடங்கினான். உலகமும் குளுமையான நிலவும் இன்றி தடுமாறியது. தேவர்கள் விநாயகரை சரண் புகுந்தார்கள். சந்திரனும் தன்னை மன்னிக்குமாறு வேண்டினார். விநாயகர் கூறினார், உன் செருக்கை குறைக்கவே நாம் இதை செய்தோம். நான் கொடுத்த சாபத்தை என்னால் திரும்ப பெற இயலாது. ஆனால் நான் உமக்கு இரண்டு அகவைகள் தருகிறேன். ஒன்று, நீ முழுமையாக தெரிவாய், இல்லை என்றால் முழுமையாக மறைவாய். ஆனால் இவை இரண்டுமே உலகிற்கு சாத்தியமற்றது. ஆகவே உன்னை நான் இரண்டாக பிரிக்கிறேன். வளர்பிறை திதி மற்றும் தேய்பிறை திதி. முதல் 16 நாட்கள் நீ வளர்வாய், அது வளர்பிறை திதியாகவும், அடுத்த 14 நாட்கள் நீ தேய்வாய், அது தேய்பிறை திதியாகவும் உருவாக்கினார். இதன் மூலம் ஒரு மனிதன் எவ்வளவு உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் செருக்குடன் இருந்தால் அவன் அனைத்தையும் இழப்பான் என்பதற்கு நீ ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும் என கூறினார். நான் உன் அழகையும் இழக்க விடமாட்டேன், உன் செருக்கையும் மற்றவர்களுக்கு காட்டாமல் விடமாட்டேன். தேய்பிறையில் உன் துன்பங்கள் குறையும். உன்னை நினைத்து என்னை வழிபடுவோரின் துன்பங்களும் குறையும். ஜாதகத்தில் சந்திரனின் நீட்சியால் ஏற்படும் பாதிப்புகளாகிய தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் உஷ்ணம், நீர் சம்பந்தமான பிரச்சனைகள், காய்ச்சல், ஜலதோஷம் முதலிய அனைத்தும் என்னை வணங்கும் போது குறையும். பண்டிகை என்பது பகலிலே கொண்டாடப்படும். ஆனால் இந்த சதுர்த்தி விரதம் மட்டும் இரவிலே செய்யப்படுகிறது. ஏனென்றால் இது சந்திரனுக்கான தினம். சந்திரன் பெற்ற வரத்தினால் சூரிய அஸ்தமனத்திற்கு பின் இது செய்யப்படுகிறது. விரத முறைகளை எவ்வாறு கடைபிடிக்கலாம்? சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் மாலை 6:35 மணிக்கு மேல் தொடங்க வேண்டும். ஒரு கிளாஸ் தண்ணீரில் அருகம்புல் வைத்து விநாயகரை வணங்க வேண்டும். நைவேத்தியமாக கொழுக்கட்டை, அவல், பொரி, அச்சு வெல்லம், நெல்லிக்கனி இதில் ஏதேனும் ஒன்றை வைத்து நாம் வழிபடலாம். விநாயகரை வணங்கும் போது சந்திரனால் ஏற்பட்ட பாதிப்பு குறைய வேண்டும் என மனதில் நினைத்து வழிபடும் போது அது மிகுந்த பலனை தரும். மாதம் மாதம் Sankatahara Chaturthi வரும். ஆனால் இந்த ஆவணி மாதத்தில் வரும் Sankatahara Chaturthi மிகவும் முக்கியமானது. இந்த திதியில்தான் விநாயகர் சந்திரனை தேய்பிறையாக பிரித்தார். ஏனெனில் ஆவணி மாதமே விநாயகர் பூமியில் அவதரித்த மாதம். ஆகையால் தான் இந்த மாதம் மகா சங்கடஹர சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. பரம்பொருளான கணபதியை வணங்குவோம். வக்ரதுண்டனை தியானம் செய்வோம். அவர் நம்மை காத்து அருள் பாலிப்பார்.